இன்றைய செய்தி தொகுப்பை வழங்குவோர்.
18 வயது முதல் 44 வயதுக்குட்பட்ட ஆண்களையே பெரும்பாலும் குரங்கம்மை தாக்குகிறது. குரங்கம்மை தடுப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தொடர்பாக மாநிலங்களுக்கு கடிதம் அனுப்பியுள்ளது ஒன்றிய சுகாதாரத்துறை. ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் டெல்லியில் இன்று 54வது GST council கூட்டம் நடைபெறவுள்ளது. டெபிட், கிரெடிட் கார்டுகள் மூலம் ரூபாய் 2000 வரையிலான பரிவர்த்தனைகளுக்கு சேவைக் கட்டணம் வசூல், ஆயுள் காப்பீடு தவணை கட்டணத்திற்கு GSTயில் இருந்து விலக்களித்தல் உள்ளிட்டவை குறித்து ஆலோசிக்கப்பட உள்ளதாக தகவல். கோவை மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் அவர்கள் 54வது வார்டு பகுதி நீலி கோணம்பாளையத்தில் அமையவுள்ள கிராமப்புற ஆரம்ப சுகாதார நிலையத்தை பார்வையிட வந்தபொழுது அதனுடைய பணிகள் குறித்து கேட்டறிந்தார். உடன் மாமன்ற உறுப்பினர் எஸ். பாக்யம் தனபால், கிழக்கு மண்டல உதவி ஆணையாளர் முத்துசாமி, கிழக்கு மாநகர மாவட்ட செயலாளர் RS Dhanapal மற்றும் அரசுத்துறை நிர்வாகிகள் இருந்தனர். நாமக்கல் KONGU திருமண மண்டபத்தில் நடைபெற்ற மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு வங்கி கடன் இணைப்புகள் வழங்கும் விழாவில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran அவர்கள், மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் உமா IAS அவர்கள் கலந்து கொண்டனர். திரைப்பிரபலம் ஜெயம் ரவி தமது மனைவி ஆர்த்தியை விட்டு பிரிவதாக அறிவிப்பு. என்னை சார்ந்தவர்கள் நலனை கருத்தில் கொண்டு முடிவெடுத்ததாக ஜெயம் ரவி அறிக்கை. இந்த நேரத்தில் தனது தனியுரிமைக்கு மதிப்பளிக்கும்படி ஜெயம் ரவி வேண்டுகோள். மனைவியை பிரியும் எனது முடிவு சொந்த முடிவாகும் என தெரிவித்துள்ளார். 47 நாட்களுக்குப் பிறகு இந்தியா வங்கதேசமிடையே ரயில் வழி வர்த்தகம் மீண்டும் தொடக்கம். ஆஷ், ஜிப்சம் உட்பட 40,000 டன் சரக்கு ஏற்றுமதி. கடந்த ஜூலை மாதத்தில் வங்கதேசத்தில் அரசுக்கு எதிராக மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் வன்முறை வெடித்ததைத் தொடர்ந்து ரயில் சேவை நிறுத்தப்பட்டது. பீகாரில் வாந்தி எடுத்ததால் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட 15 வயது சிறுவனுக்கு யூடியூப் பார்த்து அறுவை சிகிச்சை செய்த டாக்டர், சிறுவன் உயிரிழந்ததால் மருத்துவமனையை பூட்டிவிட்டு தப்பியோட்டம். டெல்லியில் பிரதமர் நரேந்திர மோடியுடன் அபுதாபி இளவரசர் ஷேக் காலித் பின் முகமது பேச்சுவார்த்தை. ஐக்கிய அரபு அமீரகத்துடனான உறவை வலுப்படுத்துவது குறித்தும் எரிசக்தி உள்ளிட்ட துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டதாக தகவல்.
ஆந்திரா கிழக்கு கோதாவரி மாவட்டத்தின் போரண்ணகுடேம் என்ற இடத்தில் 50 பயணிகளுடன் சென்ற அரசுப் பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து ஆற்றங்கரையில் கவிழ்ந்து விபத்து. இந்த விபத்தில் காயமடைந்த 20 பேர் அரசு மருத்துவமனையில் அனுமதி. பேருந்தின் பிரேக் பழுதானதால் விபத்து ஏற்பட்டதாக ஓட்டுநர் தெரிவித்துள்ளார். விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை. ரூபாய் 730 கோடி குத்தகை பாக்கி நிலுவை இருப்பதாக கூறி சீல் வைத்ததை எதிர்த்து கிண்டி ரேஸ்கோர்ஸ் நிர்வாகம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு. பாரிஸ் பாராலிம்பிக் போட்டிகள் வண்ணமயமான வானவேடிக்கைகள், கலை நிகழ்ச்சிகளுடன் நிறைவு. பாராலிம்பிக்கில் 7 தங்கம், 9 வெள்ளி, 13 வெண்கலம் என 29 பதக்கங்களை வென்று இந்தியா 18வது இடத்தை பிடித்தது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.